Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆடு வளர்க்க 90% மானியம், மேலும் பார்த்திங்கன்னா இலவச ஆடுகளும் வந்து மத்திய மற்றும் மாநில அரசுகள் வந்து இணைந்து வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கு சென்று விண்ணப்பம் செய்யலாம், இதுக்கு தகுதிகள்லாம் என்ன அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் ஊரக புறக்கடை செம்மறி ஆடுகள் மற்றும் வெள்ளாடுகள் அபிவிருத்தி திட்டம் என்ற ஒரு திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆடு வாங்குவதற்காக மானியம் எவ்வளோ தரான்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு சார்பாக 60%, மாநில அரசு சார்பாக 30% தராங்க. மீதி இருக்கக்கூடிய 10% பயனாளிகள் வந்து பங்காக காணப்படுகிறது. இன்ற நிதி ஆதார முறையில் இந்த திட்டமானது 21 மாவட்டங்களில் வந்து கிட்டத்தட்ட 83 தொகுதிகளிலிருந்து உள்ளடக்கிய கிராமங்கள் வந்து தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களின் பயன் அடிப்படையில் வந்து இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஸோ யாரெல்லாம் தகுதி உடையவர்கள், யாருக்கெல்லாம் முன்னுரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலமற்ற விவசாயிகள், சிறு குறு விவசாயிகள், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள விவசாயிகள், மேலும் பார்த்தீங்கன்னா விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியவர்களெல்லாம் முன்னுரிமை வந்து அளிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அனைவருமே விண்ணப்பம் செய்யலாம், இவர்களுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் பயனாளிகளுக்கு வந்து என்னென்னா, 4 முதல் 5 மாதம் வயதுடைய 10 செம்மறி ஆடுகள், 2 வெள்ளாடுகள், 5 முதல் 6 மாத வயதுடைய ஒரு கெடா ஆடுகள் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் விதிமுறை. மேலும் பார்த்தீங்கன்னா ஆடுகள் வந்து 3 வருடத்துக்கு வந்து காப்பீடு செய்யப்படும். கெடா ஆடுகளாக இருந்தால் குறைஞ்சபட்சம் 1 வருஷம் நீங்கள் வந்து அதை வளர்த்தணும். அதே பார்த்தீங்கன்னா பெண் ஆடாக இருந்துச்சு அப்படின்னா 3 வருடத்துக்கு வந்து நீங்கள் வளர்த்தணும். அதற்கு இடையில் வந்து விற்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்படும் பயனாளர்கள் துறை சார்ந்து அமைக்கப்பட்டுள்ள குழுவினரிடம் சந்தையிலோ அல்லது வந்து ஆடு வளர்ப்பவரிடம் வந்து தரமான ஆடுகள் அல்லது செம்மறி ஆடுகளோ அல்லது வெள்ளாடுகளோ வந்து நீங்கள் வந்து தேர்வு செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து மேலும் பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்படும் பயனாளிகள் ஒரு நாள் வந்து சிறப்பு பயிற்சி வந்து பல்கலைக்கழக பேராசிரியர்களால் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னெல்லாம் ஆவணம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, வருமானச் சான்றிதழ் மற்றும் இருப்பிடச் சான்றிதழ்லாம் தேவைப்படுது. எங்கே சென்று விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரையே அணுகி வந்து இந்த திட்டத்தின் கீழ் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.